போதும் போதும், அப்படியே நில்லுங்க, இடம் பத்தாது மேலே. ஏ தம்பிங்களா, ஏய் நீங்கள் மூணு பேர் அப்படியே உட்காரு. இன்னும் முன்னாடி போனேன்னா வீடியோ
பதினோராம் ஸ்தலம்.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க
இயேசுவை சிலுவையில் அறைகிறார்கள்.
மாமோய்.
உயிரையும் உடலையும் பிரித்தாலாவது லட்சியம் அழியும் என்று தப்பு கணக்கு போட்டனர் இயேசுவின் எதிரிகள்.
உங்கள் முதுகு தான் உங்கள் முதுகு தான் தெரியுது. தள்ளுங்க பின்னாடி, கொஞ்சம் துணிஞ்சு நில்லுங்க.
உண்மை, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் சிலுவையில் அறையப்படுகின்றன.
ஆமாம், எங்கே முன்னுக்கு வர்றது? முன்னுக்கு வந்தால் வீடியோ எப்படி விழுகும்? ஆடா கடவுள்.
பணி வாழ்வின் விளைவே சிலுவை. அதில் முழுமையாக ஐக்கியமாக வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாகிறது சிலுவையோடு இணைந்த இயேசுவின் காட்சி. இயேசுவோடு இணைந்து பணி வாழ்வை மேற்கொள்பவன் புனித சின்னப்பரோடு சேர்ந்து கூறுவான், கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறேன், இனி வாழ்பவன் நானல்ல, என்னில் வாழ்பவர் கிறிஸ்துவே.
சிலுவையில் அறையப்பட்ட என் அன்பு தெய்வமே, உமது பாடுகளையும் வேதனைகளையும் நினைத்து பார்க்கும்போது ஒருவித அச்சம் என்னை ஆட்கொள்கிறது. உம்மோடு நடைபோடும்.